இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி வந்து வங்கியில் கடன் வாங்கினவங்க ரொம்ப ஃபேஸ் பண்ணுற ஒரு பிரச்சனை பார்த்தீங்கன்னாக்கா கடனை கட்ட முடியாமல் இருக்கிறது. ஆனால் இதில் வந்து ஒரு பெரிய இன்னொரு சோகம் என்னன்னாக்கா, அவங்க கடனை நான் கட்டுறேன்னு சொல்லிட்டு இந்த ஃப்ரீ டெப்த்து டெப்த்து ஃப்ரீ அப்படின்னு ஏகப்பட்ட கார்பரேட் கம்பெனிகள் வந்து களம் இறங்கி இருக்கிறதா ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயமா இருக்குது. ரொம்ப இதை இந்த பதிவு பார்க்குறவங்க ரொம்ப ஜாக்கிரதையாக பார்க்கணும். இதாவது பார்த்தீங்கன்னா என்ன கேள்வின்னா, இந்த டெப்த்து ஃப்ரீ ஃப்ரீ டெப்த்து அப்படின்னு நிறைய வந்து ஆப் இதெல்லாம் வந்திருக்கு சார். இந்த மாதிரி எங்கள் கடனை அவங்க வந்து தீர்த்து வைக்கிற கடன் பிரச்சனை தீர்த்து வைக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க சார். அதில் போய் நான் வந்து சில பேர் ஏமாந்துட்டாங்கன்னு சொல்கிறாங்க, சில பேர் இதில் போகலாமான்னு கேட்குறாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, ஒட்டு மொத்தமாக எல்லாருக்கும் இந்த பதிவு இருக்கட்டும். இந்த பதிவில் வந்து ஒரு அனுபவத்தின் மூலமாக சொல்கிறேன். இந்த பார்த்தீங்கன்னாக்கா இந்த இந்தியா ஃபுல்லாக வந்து இப்போ வந்து கடன் வாங்குற டார்கெட்டை வச்சு இது ஒரு மோசடி நடந்துட்டு வருது. அது ஏற்கனவே சொல்லியிருக்கேன், யாரும் காதில் போட்டுக்கல. கடனை வாங்கினவங்க நீ கடனை கட்டலனாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி ப்ராடு நிறுவனங்கள் கூட போய் எந்த கூட்டம் வச்சுக்காதீங்க. அதில் என்னன்னா இந்த free debt debt free loan consultation, free counselling சென்டர்னு ஏகப்பட்டதை வந்து இந்தியா ஃபுல்லாக கிளம்பியிருக்கு. கடனை கட்ட முடியாதவங்க போய் இவங்ககிட்ட மாட்டிக்கினான்னு வச்சுங்களேன், ஒரு வலையை வீசி ஃபுல்லாக பிடிச்சி உட்கார வச்சிடுறாங்க. இதில் என்ன ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இதில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ப்ராடுன்னு முதல்ல சொல்லிடுறேன், காட் அழுத்தம் திருத்தமாக அடித்து சொல்கிறேன், இவனுங்கெல்லாம் ப்ராடு பசங்க. கடன் வாங்கினவங்ககிட்ட இருந்து இருக்கிற காசை பிடுங்கிட்டு அவங்கள வந்து இங்கேயே வந்து பணத்தை கட்ட முடியாமல் பேங்க்கும் போது சொல்லிவிட்டு இந்த வந்து இந்த ப்ரீ டெப்த்து டெப்த்து போன்ற இந்த கார்பரேட்.